யாரோ உங்களை பார்க்கணுமா?
வணக்கங்க.
நமஸ்காரம் நமஸ்காரம். குந்துங்க. யார் நீங்க? எங்க வந்தீங்க?
நாங்க தஞ்சாவூர். இவரு செல்வநாயகம்னு பெரிய வியாபாரி.
செல்வநாயகன் மொட்டையா சொன்னா அவளோட வர்ணாச்சாரம்.
நாங்க
ஜாதி சேர்த்துக்கிற பழக்கம் இல்ல.
முதலியார்.
இருக்கட்டும் இருக்கட்டும். வெத்தலை தட்டு கொண்டா, காப்பி கீப்பி.
ஒண்ணும் வேணாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ என்ன சமாச்சாரம்? ஏதாவது விசேஷமா என்கிட்ட வந்தீங்களா?
இவருக்கு சந்திரன் ஒரு பையன் இருக்கான். MA வரைக்கும் படிச்சிருக்கான். ரொம்ப புத்திசாலி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளைக்கு ஏதாவது உத்தியோகத்துக்கு சிபாரிசு பண்ண சொல்ல வந்தீங்களா?
அப்படி ஒண்ணும் இல்லைங்க. உங்க மைத்துனி ஒரு பொண்ணு இருக்கிறதாக.
ஆமா இருக்கு. அதுக்கு என்ன?
அந்த பொண்ணை வீரராக முதலியார்கிட்ட சொல்லி இவர் பையனுக்கு.
இவர் பையனுக்கு? ஓஹோ, அதுவா? அது முடிச்சிடலாம். அது சாதாரண விஷயம், அது முடிச்சிடலாம். அது என்ன ஒரு சமாச்சாரம்னா, அதுல இப்போ நீங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா போயிட்டீங்க. ஆகையினால உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, அந்த அந்த பொண்ணு இருக்க, அதான் அந்த பொண்ணு நம்ம பொண்ணு மைத்தினி, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் செவ்வாதோஷம், கொஞ்சம் செவ்வாதோஷம்.
தோஷமாவது கீஷமாவது அதை ஒன்றும் நாங்க பாக்குறது இல்லைங்க.
ஓஹோ, ஓ நீங்க அந்த நம்ம அவங்களா? அது நீங்க வரும்போது வணக்கம்னு சொன்னோடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது சர்தா, அது அது அதுல பாருங்க, எங்க மாமனார் இருக்காரு, நம்ம பெரியவர், அவருக்கு கொஞ்சம் அந்த இதுல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர், ரொம்ப கர்நாடகம் வைதிகம்னு வச்சுக்கோங்களேன். அவரு என்ன, நானே அப்படித்தான் அது. அதனால நீங்க வந்து அது இல்ல, அது நம்பிக்கை இல்லை, இது நம்பிக்கை இல்லைன்னா அவ்வளவு தூரம் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேங்க. அவரு ஊர்ல இல்ல பாருங்க, நீங்க புறப்படுங்க. அவர் வந்தோடனே நான் விசாரிச்சு வைக்கிறேன். அப்புறம் நம்ம தபால் மூலியமா பேசிக்கலாம். தபால் மூலியமா.
இந்தாங்க மாப்பிள்ளை போட்டோ.
இதுதான் நான் பையன் போட்டோ.
ஆமா,
பையனுக்கு ஏதாவது வியாதியா ரொம்ப இழைச்சிருக்காரு?
ஒண்ணும் இல்லைங்க.
சரி. இது என்னங்க?
பின்னால எங்க அட்ரஸ் எழுதிருக்குங்க.
இதான் உங்க அட்ரஸா?
ஆமா, அவரை கேளுங்க. சம்மதம் இருந்தா கடிதம் எழுதுங்க.
அது சம்மதம் வந்து 100க்கு 90 இல்லைன்னே வச்சுக்கிட்டு காரியத்தை நடத்துங்களேன். அப்போ நம்ம புறப்படுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அது
வரோங்க. வணக்கங்க.
நமஸ்காரம்.
இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
எதை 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 கேட்கற நீ?
தங்கத்துக்கு செவ்வாய் தோஷம்னு உங்களுக்கு யார் சொன்னது?
ஏன் நான் தான் சொன்னேன். ஏன் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரனுங்களா எனக்கு பிடிக்கல.
எதுக்கா?
எம்ஏ படிச்சவனா, எம்ஏ கத்திரிக்காய் படிச்சவனுக்கா கொண்டுகிட்டு போய் பொண்ணை கொடுக்கறது?
அப்ப படிக்காத முட்டாளுக்கா கொடுக்கறது? இத பாருங்க, தங்கம் கல்யாண விஷயமா தயவு செய்து நீங்க தலையிடாதீங்க.
நான் தலையிடாம வேற எவன் தலையிடுறது? இல்ல வேற எவன் தலையிடுறதுன்னு கேட்கிறேன். வீட்டுக்கு மூத்த மருமக புள்ள நான் பார்த்துதான் எல்லா காரியமும் செய்யணும்.
சரி சரி, நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் நான் முடிச்சு வைக்கிறேன். கொடுங்க போட்டோவை.
விளையாடாத, எனக்கு கெட்ட கோபம் வரும்.
விடுங்க கையா.
விடு போட்டோவை.
முடியாது.
விடுங்கிற.
முடியாது.
ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆயிப்போச்சா? ஏதேது வர வர கோட்டையூரான் குடும்பம் பொம்பளை ராஜ்யமா போச்சு.
புரியுது. இப்படி எல்லாம் நீங்க ஏன் செய்யறீங்க நல்லா புரியுது.
புரியுது இல்ல? புரியுது இல்ல? சும்மா.
எதுக்காக தடுக்க எனக்கு உரிமை இல்லையா?
உரிமையாவது மண்ணா கட்டியாவது. இப்ப நீ என்ன கேக்குற?
தஞ்சாவூர் மாப்பிள்ளைக்கு தங்கத்தை கொடுக்க சொல்றேன்.
கொடுக்க முடியாதுங்கிற. எந்த பயலுக்கும் கொடுக்க முடியாது.
அப்போ தங்கத்தை நீங்களே கல்யாணம் பண்ணிக்க பாக்குறீங்களா?
ஆமான்னு வச்சுக்க. ஏன் தங்கத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு என்ன இல்ல? அந்தஸ்து இல்லையா, ஆஸ்தி இல்லையா, பாஸ்தி இல்லையா, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, எது இல்ல?
எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ரங்கம் உயிரோடு இருக்கும் வரை நீங்க நினைச்சபடி நடக்க வழிதான் இல்லை.
நீ யாரு இதை கேட்க?
உங்கள் மனைவி.
அடிமை நீ, அடிமை. வாய மூடிக்கிட்டு பேசாம கிட.
முடியாது, முடியாது. நான் இப்போதே கூச்சல் போடுவேன், ஊரை ஒண்ணு கூட்டுவேன். ஊருக்கு நியாயம் வழங்கும் பஞ்சாயத்துக்காரர் வீட்டுல இப்படி ஒரு அநியாயம் நடக்கலாமான்னு கேட்பேன்.
ரங்கா, என்ன பூச்சாண்டி காட்டுறியா? பூச்சாண்டி. இந்த கோட்டையூரே திரண்டு வந்தாலும் சரி, தர்மலிங்கத்தை அசைச்சுக்க முடியாது. நீ சொல்ற இதே ஊராரின் ஆசீர்வாதத்தோட தங்கம் கழுத்துல நான் தாலி கட்ட போற நேரம் வரத்தான் போகுது. அத உன் ரெண்டு கண்ணால நீ பார்க்கத்தான் போற.
முடியாது, என்னால் பொறுக்க முடியாது.
ரங்கா, ரங்கா, இந்த சாவியை வச்சு போட்டு கடைச்சாவி கொண்ட.
என்ன ஆச்சு? என்ன கடை பரம் பண்றீங்க? எங்க வச்ச சாவிய?
பீர்வால தான் வச்சேன்.
வீட உள்ள வச்சா ரக்கம் முளைக்கா பறந்து போயிருக்கோம். இப்ப நான் கடைக்கு போய் ஆகணுமே.
அம்மாம்மா இங்க வாங்கம்மா. இருக்காடி சாவி? இல்லம்மா, என்ன கொஞ்சம் எடுத்து விடுங்கம்மா. நீ வேற உயிரை வாங்கி.
என்ன ஒரே கேள்வியும் கூட்டுமா இருக்குது? கொஞ்சமாவது பொறுப்பு வேணாம். இரும்பு பெட்டி சாவி இல்லைன்னா கடையில ஒரு துரும்பு கூட அசையாது தெரியுமா?
நல்லா இருக்கு விளையாட்டு. இவன் இன்னைக்கு கடைக்கு போகாம இருக்கட்டும், வியாபாரம் எல்லாம் கெட்டு குட்டிச்சோரா போகட்டும் தீர்மானம் பண்ணிட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஞாபகம் இல்லாம.
என்ன ஞாபகம் இல்லாம? ரங்கம், ஒண்ணு நீ வேணும்னு செஞ்சிருக்கணும், இல்ல உன் மூளை கோளாறாயிருக்கணும். உங்க அம்மாவுக்கு புத்தி சரியில்லை போல இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா ஓய்வு எடுத்துக்க சொல்லு.
என்ன ஒண்ணும் கேட்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
கடவுளே கடவுளே, உற்சாகமா இருந்த வாழ்க்கையில இப்படி ஒரு உபத்திரவமா வந்து தொலையணும். குதூகலமும் கொண்டாட்டமும் பார்க்கணும்னா கோட்டையூரா குடும்பத்துல போய் பாடுறான்னு ஊர்ல பேசி எடுத்தாலும் ஒரே குழப்பம் குழப்பம், பெரிய குழப்பமா போச்சு. ரங்கம், கவலைப்படாம சொல்லு, உன் பெட்டியை நல்லா தேடி பாத்தியா? வேற எங்க போகும்? இந்த பெட்டியில தானே வச்ச?
ஐயோ, எனக்கு தெரியாது, நான் வைக்கல, எனக்கு தெரியாது. நீ கொடுத்த பெட்டி மேலதான் என் பேச்சு. தயவுசெய்து என்ன எப்படி பார்க்காதீங்க, தயவுசெய்து என்ன எப்படி பார்க்காதீங்க. அப்பா, எனக்கு மயக்கமா இருக்கு.
என்ன மாமா இது? தெரியாத்தனமா, திருட்டா, தெய்வத்தின் சோதனையா, பொய் புரட்டா, பித்தலாட்டமா, பில்லி சூன்யமா, பேய் பிசாசுகளின் சேட்டையா?
இல்லை இல்லை. எங்க போறீங்க?
எங்கேயும் இல்ல, இங்க ஒரே புழுக்கமா இருக்கு. மொட்டை மாடியில போய் கொஞ்சம் காத்து வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம், எனக்கு தனியா படுக்க பயமா இருக்கு.
என்னது பயமா இருக்கா? வீட்டுக்குள்ள படுக்கிறதுக்கு என்ன பயம்? நான் இத்தனை நாளா வெளியூர் போயிருக்கும் போதெல்லாம் நீ தனியா படுத்து இல்ல.
அப்போ சரி, இப்போ எனக்கு என்னமோ திகிலாவே இருக்கு, தூக்கம் வேற வரமாட்டேங்குது.
தூக்கம் வேற வரமாட்டேங்குதா? அப்ப நான் சந்தேகப்பட்டது சரிதான்.
என்ன சந்தேகப்பட்டீங்க?
புத்தி நிதானம் இல்ல, தூக்கமும் வரமாட்டேங்குது, மனசுல ஒரே திகிலா இருக்கு.
அதனால
ஏறங்கம், ராத்திரி நேரத்துல நீ எதையாவது பார்த்து பயந்தியோ, தலையில பூவை குவ வச்சுக்கிட்டு தோட்டத்து பக்கம் தனியா போனியோ,
என்ன சொல்றீங்க?
அப்படி போகும்போது யாராவது உன்னை குறவளைய புடிச்சு நெரிச்ச மாதிரியோ இல்ல நெஞ்சில பலார்னு அடிச்ச மாதிரியோ தெரிஞ்சுதா?
ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத பயப்படாத, எழுந்திரி, நான் கொஞ்சம் போய் காத்து வாங்கிட்டு வரேன்.
இல்ல.
என்ன ரங்க குழந்தை மாதிரி யாரோ உங்ககிட்ட நம்ம வீட்டுல பேய் பிசாசு உலாத்துது அப்படி இப்படின்னு கற்பனை பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க தாத்தா காலத்துல நம்ம தோட்டத்துல இருக்கிற கிணறு, அந்த கிணத்து கட்டையில எவனோ ஒருத்தர் தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கிட்டானா, அதுதான் பேய் மாதிரி உலாத்துது அப்படி இப்படின்னு முன்னால சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப ஒண்ணும் இல்ல. தூங்கு. ஏன் இப்படி பயந்து சாகுற?